தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை மற்றும் Tamil Nadu மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம் இணைந்து மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இடையேயான நட்புணர்வினை மேம்படுத்தும் விதமாக பெற்றோரை கொண்டாடுவோம் என்ற தலைப்பில் மாநில அளவிலான மண்டல மாநாடு நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நெல்லையில் 6வது மண்டல மாநாடு பாளை ஜான்ஸ் பள்ளி மைதானத்தில் அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட அரங்கில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள், அவரது பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டின் தொடக்கமாக சபாநாயகர் அப்பாவு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ஆட்சியர் கார்த்திகேயன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். மாநாட்டுக்கு வந்திருந்தவர்களை Tamil Nadu பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மாநில துணைத் தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான முத்துக்குமார் வரவேற்றார். மாநாட்டை காணொலி காட்சி வாயிலாக வாழ்த்துரை வழங்கி விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்து பேசினார். மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, டிவி நடிகர் நடிகர் கோபிநாத் உட்பட பலரும் கௌரவிக்கப்பட்டனர். பள்ளி கல்வித்துறை அரசு செயலாளர் மதுமதி நோக்க உரையாற்றினார். ஆட்சியர் கார்த்திகேயன், மேயர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். திரைக்கலைஞர் கோபிநாத் சிறப்பு பேச்சாளர் உரையாற்றினார். தொடர்ந்து சபாநாயகர் அப்பாவு சிறப்புரையாற்றினார். தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் Tamil Nadu மாநில பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையுரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து 4 மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு 646 கோடி நன்கொடையாக வழங்கிய நன்கொடையாளர்கள் பாராட்டப்பட்டனர். முடிவில் Tamil Nadu பெற்றோர் ஆசிரியர் கழக மாநில துணைத் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சூரியகுமார் நன்றி கூறினார். இந்த மாநாட்டில் மாணவர்கள், அவரது பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என சுமார் 25,000 பேர் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் அப்துல் வஹாப் எம்எல்ஏ, துணை மேயர் KR Raju, கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசகர்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த், மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் VSR Jagadish மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.